ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலப்புரட்சி சக்கரிச்சின் ஐந்தாம் இடம், சூரிய பகவானின் ஆட்சி வீடு. சிம்மராசிக்கு ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்க போகுது. உங்கள் ராசி சேர்ந்த நேயர்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது. நல்ல காரியம் நடக்க போகுதுன்னா ஒரு நல்ல நாள் வருது. வினை பயனை தீர்க்க ஒரு நல்ல நாள் வருது. அது எந்த நாள் சார் அப்படின்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி, ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி, மூணு நாட்கள் நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. அந்த மூணு நாட்கள் என்ன சார் விசேஷம் அப்படின்னா, ஆகஸ்ட் எட்டாம் தேதி நாக சதுர்த்தி, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கருட பஞ்சமி, ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி கருட ஜெயந்தி. இது மூணுமே வந்து ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. சிம்ம ராசிக்கு வந்து இப்போ ராகுவின் தாக்கம் அதிகமாக இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. இது நல்ல விதமாக பார்க்கப்பட மாட்டாது. அஷ்டமஸ்தானத்தில் ராகு, ஏழாம் இடத்துல சனி, கண்டகச்சனி, அஷ்டம ராகு. ராகு வந்து சர்ப்பத்தின் அவதாரம் தான், சர்ப்பத்தின் வடிவம் தான். சுவர்பானு என்ற அரக்கன் தான் ராகு. அவன் வந்து அரக்கனாக இருந்தாலுமே அவனுக்கு வந்து அந்த புராணத்தில் படித்தோம்னா பாம்பின் சம்பந்தம் கிடச்சிருச்சு. அந்த திருப்பால் கடலை களையும் போது அரக்கன் தேவாமிரதத்தை குடித்ததுனால, அந்த அமிர்தத்தை குடித்ததுனால சகா வரம் பெற்றான். அந்த அரக்கனை வந்து கிருஷ்ண பரமாத்மா தண்டிச்சிருவார், சக்கரத்தால் தலையை துண்டிச்சிருவார். அதனால் அவன் தலை துண்டிக்கப்பட்டு உயிருடன் இருப்பான். ஏன்னா அமிர்தம் குடித்ததுனால உயிருடன் இருப்பான். அந்த நேரத்தில் அங்கே வாசுகி பாம்பு கிடக்கும். அது வந்து எதனால் அங்கே இருக்குன்னா, மந்திரமலையை வாசுகி பாம்பு வச்சு கயிறாக கடையும் போது அது விஷத்தை கக்கி அங்கே ரெண்டு துண்டாக கிடக்கும். இந்த அமைப்பில் வந்து ஒரு மனித உடலும் ஒரு பாம்பும் இறந்து போய் தலை வேற வால் வேற, மனிதன் தலை வேற உடம்பு வேற, இப்படி ரெண்டு ரெண்டு பார்ட்டாக நாலு பீஸாக கிடக்கும். இந்த நேரத்தில் வந்து அந்த சுவர்பானுங்கின்ற அரக்கன் சிவனை நோக்கி தவம் இருப்பான். அந்த தவத்தை மெச்சின சிவபெருமான் அவரை ஒன்று சேர்ப்பார். ஒன்று சேர்க்கும்போது என்ன ஆகும்னா, அந்த அரக்கனோட தலை வந்து தன் உடம்புல சேராமல் மாறி போய் பாம்பு உடம்புல சேர்ந்துடும் ஒரு அவசர கதியில். அதனால தான் ராகு வந்து இடமிருந்து வலம் சுற்றாமல் வலமிருந்து இடம் சுற்றும். ராகு கேதுகளுடைய பயிற்சிகளே வந்து ஆண்டி கிளாக் வைஸாக தான் இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு இயற்கைக்கு மாறாக சில சேர்க்கையை பெற்றதுனால அதனுடைய அமைப்பு வந்து மாறிவிட்டது. அப்போ இறைவனுடைய திருவருள், சிவபெருமானுடைய திருவருளை பெற்று நவக்கிரகங்களை அவங்க வந்து இடம் பெற்றாங்க. இது வந்து அந்த வரலாறு, அதை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன், அது நிறைய இருக்குது. அந்த வரலாறு நமக்கு தேவையில்லை. எப்படியோ நவக்கிரகங்களில் ராகு கேது இடம் பெற்றாங்க. ராகு பூமியின் நிழலாகவும் கேது சந்திரன் நிழலாகவும் பாவிக்கப்படுகிறது விஞ்ஞானபூர்வமாக.
இதில் சில பேர் கேள்வி வைப்பாங்க. அந்த கேள்வியெல்லாம் அப்புறம் நம்ம வந்து புரிய வச்சுக்கலாம். அந்த அமைப்பு இருக்குது, சரியா? ஏன்னா ராகு கேதுகளை வச்சு தான் சூரிய சந்திர கிரகணம் நடக்குது. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே அந்த நிழல் படும்போது ஏற்படுகிற கிரகணங்கள் தான் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். அதுக்கு வந்து ராகு கேதுகள் வந்து உடன் இருக்குது. ஓகே நேயர்களே, நம்ம ரொம்ப ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். ஆல்ரெடி எல்லாமே சொல்லி வச்சுருக்கிறாங்க, வகுத்து வச்சுருக்கிறாங்க. நம்ம அதையே ஃபாலோ பண்ணுவோம், சரியா? புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டாம். இந்த ராகு வந்து இப்போ ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு ஏகப்பட்ட இன்னலை கொடுப்பாரு, சரியா? அதுபோல் கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டில் கேது, எட்டில் ராகு. அடுத்த ராகு பயிற்சி நல்லபடியாக இல்லை சிம்ம ராசிக்கு. ஏன்னா ராசியில் கேது வந்துடுவார், ஏழாம் இடத்துக்கு ராகு வந்துடுவார். ஸோ ராகுவினுடைய நிலைப்பாடு இன்னும் அடுத்து வருகின்ற ஒரு ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு நல்லா இல்லை, சரியா? அடுத்த ராகு பயிற்சியே வர்ற ஏப்ரலில் தான் நடக்குது. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடக்குது. அதுக்கு அங்கிட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து ராசியை சம்மந்தப்படுவார். ஸோ இப்போதைக்கு ராகு கேதுகளால் நன்மை இல்லை. கேது ஓரளவுக்கு பரவாயில்ல, குரு பார்வையில் இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் ராகுக்கு வந்து குரு தொடர்பு இப்போதைக்கு கிடைக்காது, சரியா? அடுத்த குரு பயிற்சிக்கு பின்னாடி ராகுவை குரு பார்ப்பார். எப்போ? மிதுனத்துக்கு வந்த பின்னாடி அடுத்த மேக்கு பின்னாடி ராகு குரு பார்க்குறது ஓரளவு நன்மை பயக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வாழ்ந்தாகணுமே. அடுத்த மே வரைக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல நன்மை நடக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒரே ஒரு காரியம்தான். கோயிலுக்கு போயிட்டு வரணும், மனப்பூர்வமாக வேண்டணும், சில வழிபாடுகளை செய்யணும். அதை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுபோக ஜனன ஜாதகத்தில் ராகு சரியில்லாதவர்களுக்கும் ராகு பிரச்சனை இருக்கும். ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக ராகு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துல இருக்கக்கூடாது. பன்னெண்டாம் இடம் கூட பரவாயில்லை, ரெண்டு நாலு ஏழு எட்டில் இருக்கக்கூடாது. நீங்கள் சிம்ம ராசியில் சிம்ம லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, கன்னியா லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, வேறு எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, ராகு வந்து லக்கண ரீதியாக ரெண்டு நாலு ஏழு எட்டில் இருக்கக்கூடாது. அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடாது. ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பத்தை உருவாக்க விட மாட்டார், சரியா? ஆரம்ப கல்வி சரியாக படிக்க முடியாது. முகத்தில் சில கோளாறு இருக்கும், கண்ணாடி கண்ணாடி கண் பிரச்சனை இருக்கும், கண்ணாடி போடுற மாதிரி இருக்கும், அவலட்சணம் இருக்கும், பேச்சில் நிதானம் இருக்காது, பணம் முடை இருக்கும். நாலாம் இடத்துல இருந்தாருன்னா தாய்க்காகாது, வண்டி வாகனத்தில் யோகம் இருக்காது. அது போக வந்து வண்டி வாகனம் இருந்தாலுமே அது ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும், உயர்கல்வி படிக்க முடியாது. இப்படி சில தடங்களை கொடுத்துருவார். தடங்களுக்கு உள்ள கிரகம் ராகு தான். தடங்களுக்கு வருந்துகிறோம் அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு வரி இருக்குன்னா அது ராகு தான். பழைய பொதிகை டிவியில் போடுவாங்க. இந்த இப்போல்லாம் ஒரு ஐம்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நாற்பது வயசு ஐம்பது வயசில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். பொதிகை டிவி தான் அப்போ இருந்தது. அப்போல்லாம் அந்த கேபிள் டிவி, சன் டிவிலாம் கிடையாது. அதெல்லாம் நைன்டிஸ் பின்னாடி வந்தது தான். பிஃபோர் நைன்ட்டிக்கு முன்னாடி எல்லாம் பொதிகை டிவி தான். அந்த பொதிகை டிவியில் பார்க்கும்போதே தடங்களுக்கு வருந்துகிறோம்னு ஒரு சிலையிட போட்டுருவாங்க.
அது மாதிரி தடங்களுக்கு வருந்துகிறோம் என்று சொல்லுகிற அமைப்பு ராகு கேதுகளுக்கு உண்டு. அது பர்டிகுலராக ராகுக்கு உண்டு. தடங்களை உண்டாக்குவார். சரியா? தடங்களை உண்டாக்கிட்டு அதுக்கு ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருவார். அப்பேற்பட்ட ராகு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா திருமண அமைப்பை தடை பண்ணுவார். நல்லபடி அமையாது, திருமண தாமதமாகும், கணவன் மனைவி கூட பிரச்சனை, விவகாரத்து, பஞ்சாயத்து, கோர்ட்டு வழக்கு அப்படின்னு போகும். ஐந்தாம் இடத்துல இருந்தாருன்னா புத்திர பாக்கியத்தை ஈஸியாக கொடுக்க மாட்டார், புத்திர பாக்கியத்தை தாமதப்படுத்துவார். அதுபோக எட்டாம் இடத்துல இருந்தாலும் ஆயுள் பலம் இருக்கா இருக்காது. ஒரு மரண பீதியை கொடுத்துட்டு ஒரு அவஸ்தையை கொடுத்துட்ருப்பார். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்காது, ஒரு மாங்கல்ய தோஷத்தை கொடுப்பார். ஸோ இப்பேற்பட்ட ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா சிம்ம ராசியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம் இருக்கும். இருந்த போதிலும் ராகு வந்து மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடத்துல இருந்தாருன்னா அவர் ஓரளவு காப்பாற்றிடுவார். சுய இயல்பில் இருக்கிறதுனால ஓரளவு காப்பாற்றுவார். சரி சார், சிம்ம ராசிக்கு ராகு திசை வருமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. சிம்ம ராசிக்கு ராகு திசை வரும். சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரும், சுக்கிர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் வந்துடும். சரியா? இப்போ நீங்கள் பூர நட்சத்திரத்தை பிறந்திருந்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்குள்ளே வரும். ஏன்னா சுக்கிர திசையில் ஒரு பத்து வருஷம் இருக்குது, சூரிய திசை ஆறு வருடம், சந்திர திசை ஒரு பத்து வருடம், பத்தும் பதினாறு இருபத்தாறு, அங்கிட்ட ஒரு ஏழு, இருபத்தாறு ஏழு முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே ராகு திசை வந்துடும். யாருக்கு? பூரம் பூரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் வந்துடும். அதே மாதிரி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் நாற்பது வயசுக்கு மேலே ராகு திசை வந்துடும். ஏன்னா கேது திசையில் ஒரு நாலஞ்சு வருஷம் இருந்துச்சுன்னா அடுத்து சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, இவ்வளோ தான். இந்த சூரிய சந்திர செவ்வாய் திசையை மொத்தம் வந்து இருபத்தி மூணு வருஷம்தான். ஸோ அந்த இருபத்தி மூணு அதில் சூ சுக்கிர திசை ஒரு இருபது, நாற்பத்தி மூணு, ஐம்பது வயசுக்குள்ளே வந்துடும். சரியா? ஸோ சிம்ம ராசியில் வந்து ராகுபடி வந்து நீங்கள் தப்ப முடியாது. வாழ்க்கையில் மத்தியம வயதை தாண்டும் போதே ராகு திசையில் வந்துடுவீங்க. சரியா? அதனால் நீங்கள் ராகு வழிபாடு ரொம்ப முக்கியம். நான் இந்த வீடியோ பதிவில் பலன்கள்லாம் சொல்லலை, ஏற்கனவே பழைய வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கிறேன். ஆகஸ்ட் மாத பலன்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வழிபாடை தான் சொல்கிறேன். சரியா? நாக சதுர்த்தி அன்னைக்கு எட்டாம் தேதி, ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி இருபத்தி மூணு வியாழக்கிழமை கோயிலுக்கு போங்க. காலையில் எட்டரை மணிக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. ஏன்னா திதி வந்து மதியம் வரைக்கும் தான் இருக்கும், நாலு மணி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு மேலே திதி முடிஞ்சிடும். அதனால் எப்பயுமே வந்து திதி சம்மந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, கோயிலுக்கு போகிறதா இருந்தால் காலையிலே போயிருங்க. ஏன்னா திதி வந்து எப்படி காலையில் இருக்கும். இரவில் ஆரம்பிக்கிற திதி முதல் நாள் இரவில் ஆரம்பிக்கிற திதி மறுநாள் மதியம் நாலு மணி வரைக்கும் இருக்கும். அதனால் காலையில் கோயிலுக்கு போகிறது சால சிறந்தது. அதனால் இந்த வீடியோ வேலை சிம்மராசினியர்களுக்கு என்ன கேட்டுக்கிறேன்னா, நாக சதுர்த்தி அன்னைக்கு காலையில் கோயிலுக்கு போங்க, அம்மன் கோயிலுக்கு போங்க, சிவன் கோயிலுக்கு போங்க. போய் அங்கே நாக வழிபாடு இருக்கும், நாகர் சிலை இருக்கும். அதுக்கு வந்து குங்குமம் மஞ்சள் வைங்க, பால் ஊற்றலாம். சிலர் கோயிலில் முட்டை கூட வச்சு கும்பிடுவாங்க. அது கோயிலுடைய விதிகளுக்கு உட்பட்டது. சில கோயிலில் சில ஐதீகம் இருக்கும்.
அந்த ஒரு ஒவ்வொரு கோயிலும் உள்ள அந்த ஐதீகம் செயல்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோயிலுக்கும் போகலாம். பெருமாள் கோயிலும் ஆதிசேஷனில் இருந்த பெருமாள் கோயிலுக்கு போகலாம். அது அயன அயனத்தில் இருப்பார் பெருமாள், ஸ்ரீரங்கத்தில் இருக்கார் பார்த்தீங்களா, அது மாதிரி உள்ள கோயிலுக்கும் போகலாம். இது வந்து அந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு. நாக சதுர்த்திங்கிறது வந்து ஆடி அமாவாசைக்கு பின்னாடி வர்ற சதுர்த்தி தான் ஆடி சதுர்த்தி, நாக சதுர்த்தி. இது ஆக்சுவலாக ஆவணி மாதம் வரும். இந்த வருடம் ஆடி மாதமே வருது. சரியா, ஆணி க ஆடி கடைசியில் வருது. அதுக்கடுத்து கருட பஞ்சமி, இது வந்து மறுநாள் வருது, ஒன்பதாம் தேதி பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. சில பேர் நாக பஞ்சமியும் கருட பஞ்சமியும் ஒன்றும்பாங்க. ஆனால் நம்ம இந்து மதத்தில் அப்படி வைக்கிறது இல்லை. ஏன்னா பஞ்சமி கருடனுக்கு உள்ளது, கருடன் அவதரித்த நாள், அவதரித்த திதி. ஆனால் கருடன் அவதரித்த ந நட்சத்திரம் வந்து சுவாதி நட்சத்திரம். அது ஞாயிற்றுக்கிழமை வருது, பதினொன்றாம் தேதி வருது, ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வருது. ஸோ ரெண்டு நாள் பின்னாடி வருது. ஓகே, என்ன இருந்தாலுமே நீங்கள் இந்த மூணு நாளும் எடுத்துக்கலாம். கருட பஞ்சமி அன்னைக்கு கருடாழ்வாரை கும்பிட்றதும் நாகதோஷத்தை நீக்கும். ஏன்னா கருடன் வந்து இதுக்கு சத்துரு, நாகத்துக்கு வந்து சத்துரு. கருடன் எங்கே இருந்தாலுமே நாகத்தை பிடிச்சிரும், பாம்பை பிடிச்சி பாம்பை வதம் பண்ணிடும். அது போக கருடனுக்கு வந்து பாம்பு பயப்படும். அதனால் இந்த நாகதோஷம் இருக்கிறவங்க நாக சதுர்த்தி அன்னைக்கு கும்பிட முடியலன்னா மறுநாள் கருட பஞ்சமி கூட கும்பிடலாம். பெருமாள் ஆலயத்துக்கு போய் பெருமாளை கும்பிடலாம். அன்னைக்கு கருடனை சரிசி சந்திக்கிறது ச தரிசிக்கிறது ரொம்ப சிறந்தது. ஆனால் இப்போ கருடனை பார்க்க முடியல. சில ஊரில் வேணால் கிராமத்தில் பார்க்கலாம். மலை சார்ந்த இடங்கள், குளம் சார்ந்த இடங்கள், இயற்கை சூழல் நிறைந்த இடங்கள், இங்கே கருடன் இருக்குது. சிட்டிக்குள்ளெல்லாம் கருடனை பார்க்க முடியல. சென்னை சிட்டிக்குள்ளெல்லாம் மவுண்ட் ரோடெல்லாம் கருடனை பார்க்க முடியாது. சரியா, எங்கிட்ட அவுட்டரில் போனோம்னா கருடனை பார்க்கலாம். அந்த காஞ்சிபுரம் பக்கம் சுங்கவாரிச்சாவடி, அங்கிட்டு கொஞ்சம் அவுட்ரு, இல்லைன்னா திருவள்ளூர் இங்கிட்டு போனால் அதெல்லாம் பார்க்கலாம். கரெக்டாக சிட்டியில் டி நகர்லலாம் கருடனை பார்க்க முடியாது. சரியா, கருடன்னு சினிமா படம் வேணால் பார்க்கலாம். ஆனால் கருடனை பார்க்குறதுக்கு வழி இல்லை. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. எந்த அளவுக்கு இயற்கை நம்மளை விட்டு போகுதோ அந்த அளவுக்கு மனிதனுக்கு எல்லா பிரச்சனையும் வருது. ம் குருவியே பார்க்க முடியல, குருவியும் பார்க்க முடியல, குயிலையும் பார்க்க முடியல, மயிலையும் பார்க்க முடியல. ஓகே, எல்லாமே எக்ஸிபிஷனில் பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. அது வந்து காரணம் இன்றைக்கி விஞ்ஞான உலகத்தில் மனிதனுடைய வசதிகள், வாய்ப்புகள், லௌகிக வாழ்க்கையில் ஏற்பட்ட வழிமுறைகள். ஓகே, நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், வேறு வழி இல்லை, அதுக்குள்ளே வாழ்ந்து தான் ஆகணும். சரியா, அதுக்குள்ளே வாழ்ந்து தான் ஆகணும். சில இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரி நேயர்களே, அதனால் கருடனை தரிசிப்பது நல்லது தான். அப்படி கருடனை நேராக சதி தரிசிக்க முடியலன்னா நம்ம வந்து பெருமாள் கோயிலில் போய் கருடாழ்வாரை தரிசிக்கலாம். கருடாழ்வாருக்கு துளசி மாலையோ பூ மாலையோ கொடுத்து தரிசிக்கலாம். வீட்டில் பெருமாள் படம் இருந்தாலும், கருடனோடு இருக்கிற பெருமாள் படம் இருந்தாலும் கருடனை நம்ம கும்பிடலாம். இது செய்கிறது ரொம்ப உகந்தது. எட்டாம் தேதி ஆகஸ்ட் எட்டு, ஆகஸ்ட் ஒம்பது காலையில் ஒம்பது மணிக்குள்ளே போயிருங்க. போய் கோயிலில் போய் நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்கள் கடமைகளை செய்யுங்க, நல்லபடியாக இருக்கும். கருடனை சந்திக்கிறதுனால நிறைய பிரச்சனை தீரும். சரியா, கருடன் வந்து பெருமாளுக்கு வாகனம், பெருமாளுக்கு வாகனம் கருடன், கருடனுக்கு வாகனம் வாயு. ஏன்னா காற்றை கிழிச்சிட்டு தான் அவர் போகிறாரு. கருடனை பெரிய திருவடிம்பாங்க. ஸோ கருடாழ்வாரை வழங்குறதுனால போட்டி பிரச்சனை இருக்காது, போட்டி பந்தயத்தில் லாபம் இருக்கும், பகைமை உணர்வு நீங்கும்.
அதுபோக கருடன் கருடாழ்வாரை சந்திக்கிறது வந்து தரிசனம் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கும். பக்தி, நினைவாற்றல், வேதாந்த அறிவு, வாக்கு சாதுரியம் இதெல்லாம் நல்லபடியாக அமையும். சரியா? மனவியாதி இருந்துச்சுன்னா சரியாகும். தேக ஆரோக்கிய பிரச்சனைகள், உடம்புல வாயு பிரச்சனை, இதய நோய், விஷ நோய்கள்லாம் இருந்துச்சுன்னா சரியாகும். சில பேருக்கு வந்து உடம்புல வந்து விஷ கம்ப்ளைண்ட் இருக்கும், அலர்ஜின்னு சொல்லுவாங்க. எதை சாப்பிட்டாலும் வந்து அரிப்பு, தடுப்பு, ஊறல் வந்துடும். சரியா? அது அந்த விஷக்கடிகள் கடித்த உள்ள சில எஃபெக்ட்லாம் இருக்கும். அது வயதான காலத்தில் சிலவங்களை பாதிக்கும். சரியா? அதனால் அப்படிப்பட்ட கம்ப்ளைண்ட்டில் இருக்கிறவங்களாம் இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு கருட கருடா கருடாழ்வாரை சந் தரிசனம் பண்ணலாம். ஓகேண்ணே, ஓகே நேயர்களே, அது உடன்பிறந்த சகோதரர்களுடைய நலன் நல்லபடியாக இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லபடியாக இருப்பாங்க. சரியா? இந்த பூஜை வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் இந்த பூஜையெல்லாம் கோயிலில் நடக்கும். கருட பஞ்சமி அன்னைக்கு வாய்ப்பு இருந்தால் அந்த கோயிலில் பூஜை பூஜையில் கலந்துக்கோங்க. இல்லை சார், அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை தான் வருது, எங்களால் முடியாது, எங்களுக்கு லீவு இல்லை, எங்களுக்கு வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க காலையில் பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு கருடாழ்வாரை தே சேவிச்சுட்டு அப்படியே கடமையை ஆற்றுங்க. கடமை தான் முக்கியம். செய்யும் தொழிலே தெய்வம். சரியா? நம்ம எந்த அளவுக்கு கடமையை செய்கிறோமோ, தொழிலை செய்கிறோமோ, நீதியாக நேர்மையாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு தெய்வம் வந்து நம்மக்கிட்ட வந்துடும். எல்லாமே நம்மளுடைய கமிட்மெண்ட்டில் தான் இருக்குது, நம்ம செய்கிற காரியத்தில் தான் இருக்குது. எந்த காரியம் செஞ்சாலும் சரி, தாய் தப்பனுக்கு காரியம் செஞ்சாலும் சரி, அவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் சரி, தெய்வம் நம்ம கூட வந்துடும். தாய் தப்பனுக்கு செய்கிற புண்ணியமே பெரிய புண்ணியம் புண்ணியம். அந்த புண்ணியத்தை செஞ்சாலே அந்த கிருஷ்ணனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரியா? இந்த வார்த்தையை சொல்கிற ஒரு திரைப்படம் அந்த காலத்தில் வந்தது, ஹரிதாசன் ஒரு படம். அந்த படத்தில் அடிநாதமே வந்து தாய் தந்தைக்கு மகன் செய்கிற அந்த கைங்கரியம் சேவை தான் கிருஷ்ணனுக்கு வந்து பிடிக்கும். சரியா? அந்த பகவானுக்கு, அந்த கிருஷ்ணனுக்கு, பரந்தாமனுக்கு வந்து தாய் தந்தைக்கு எவன் ஒருவன் பணிவிடை செய்கிறானோ அதுதான் அவருக்கு பிடிக்கும், அவருடைய அனுக்கிரகத்தை பெறலாம். அதை சொன்ன படம் தான் ஹரிதாஸ். பெரிய புகழ்பெற்ற படம், பழைய தலைமுறைக்கு தெரியும். இன்றைக்கு தாத்தா பாட்டியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஹரிதாஸ் படத்தை பற்றி நல்லா தெரியும். சென்னை பிராட்வே தேட்டரில் மூணு வருஷம் ஓடின படம், மூன்று தீபாவளி கன்று வெற்றி நடை போட்ட படம். எதுக்கு நான் இந்த தகவலை சொல்கிறேன்னா, ஒரு நல்ல படம், ஒரு நல்ல தகவலை சொல்கிறதுக்கு சில உதாரணங்களோடு சொல்லலாம். ஓகே நேயர்களே, அந்த தாய் தந்தை வழிபாட்டுக்கு செய்கிறவர்கள் சகல நன்மைகளும் பெறுவார்கள். சரியா? இந்த கோயிலுக்கு போக முடியல சார், என்னால் நீங்கள் சொன்ன அந்த நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, கருட அஷ்டமி, கருட ஜெயந்தி இதெல்லாம் என்னால் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தாய் தந்தையை பூஜை பண்ணுங்க. சரியா? அது வந்து சால திறந்தது. ஓகே நேயர்களே, சிம்ம ராசிக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள்.
எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திர நேயர்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் தருவார். அனைத்து வளங்களின் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.